கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளுக்கான தேவ வார்த்தை சங்கீதம் முப்பத்தி இரண்டாம் அதிகாரம் எட்டாவது வசனம். நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன். இந்த நாளின் தேவ வார்த்தையின்படி ஆண்டவராகிய இயேசு உங்களுக்கு நல்ல ஆலோசனைகளை தந்து உங்களை வழி நடத்துவார். தீர்க்கதரிசி புத்திரர்களின் ஒருவனின் மனைவி எலிசாவின் இடத்தில் வந்து தன் கணவன் பட்ட கடத்துக்காக என் பிள்ளைகளை அடிமைப்படுத்த வந்திருக்கிறார்கள் என்று சொன்னபொழுது எலிசா அவள் வைத்திருந்த ஒரு குட எண்ணெயை பெருக பண்ணி அவள் வாழ்வை ஆசீர்வாத வாழ்வாய் மாற்றினார். உங்க வாழ்விலும் பொருளாதார குறையோடு நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். ஆண்டவராகிய இயேசுவின் இடத்தில் ஜெபியுங்கள். அவர் உங்களுக்கு நல்ல ஆலோசனை தந்து உங்க வாழ்வை ஆசீர்வாதமான வாழ்வாய் அவர் மாற்றுவார். விசுவாசியுங்கள், மகிழ்ந்து களி கூறுங்கள். இயேசு உங்களை ஆசீர்வதிக்கிறார். ஆமேன்.